Hi, welcome to Mahari J T P Vlogs. விநாயகரோட பிளெஸ்ஸிங்கோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். முருகருக்கு மிகவும் உகந்த செவ்வாய்க்கிழமையில் அவருக்கு அபிஷேகமும் ஓரை நேரத்தில் வெற்றிலை தீபமும் போடுற வழிபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சாமிக்கு சந்தன குங்குமம்லாம் இதுக்கு முன்னே சாமி கும்பிட சொல்ல வச்சுருப்போம். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியால் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமமெல்லாம் வச்சு ஊதுவத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அபிஷேகத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாலால் அபிஷேகம் பண்ணுறோம் முருகருக்கு. இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கும்போது என்னமோ என் மனசில் ஒரு சந்தோஷமாக இருந்துகிட்டே இருக்குது, அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம தண்ணியால் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். தண்ணியில் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் அதே போல் வச்சு ஊதுவத்தி காமிச்சிட்டு அவருக்கு வழிபாடு பண்ணணும். நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணும் போதும் அவருக்கு அந்த மாதிரி காமிக்கிறது நல்லது. முருகரை வேண்டி நம்பிக்கையாக நம்ம வழிபாடு பண்ணால் நிச்சயம் எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம் முருகனுக்கு மிகவும் உகந்தது தேனும் தினை மாவும் தான் சொல்லுவாங்க. அதில் நம்ம இப்போ அந்த தேனை வச்சு தான் அவருக்கு அபிஷேகமே பண்ண போகிறோம். நமக்கு இருக்கிற சின்ன சின்ன கஷ்டத்தையும் அவரோட பகிர்ந்துக்கிட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் நடக்கும். அது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறதை நம்ம பார்ப்போம், சந்தோஷமாக படுவோம். இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுருப்போமோ கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். முருகர் அழகாக பாலில் தவழ்ந்துட்டுருக்கா மாதிரி இருக்குது இதை பார்க்கும்போது. எல்லா அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பியும் ஊதுவத்தி காமிச்சிட்டு இப்போது நம்ம விபூதியில் தான் நமக்கு அபிஷேகம் பண்ணணும். நம்ம ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போனால் கூட அங்கே அபிஷேகம் பார்க்குறது அவ்வளோ புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அபிஷேகத்தையே நம்ம அந்த கடவுளுக்கு செய்கிற பாக்கியம் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி அந்த முருகருக்கு ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ண சொல்ல ஏதோ இனம் புரியாத சந்தோஷம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ இதை எடிட் பண்ண சொல்லக்கூட அது ஆனந்த கண்ணீரான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஒரு மாதிரி ஹாப்பி டியர்ஸ் அந்த மாதிரி இருக்குது எனக்கு இந்த தருணம். அவருக்கு அழகாக எல்லா அபிஷேகமும் முடிச்சதுக்கப்புறம் நம்ம அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு முருகரை அழகாக அபிஷேகம் பண்ணி இப்போ ஊதுவத்தி காமிச்சிட்டோம். இப்போது வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ஒரு தாம்பல தட்டில் சர்க்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதணும். இந்த தீபம் ஏற்றுறதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னாலும் இந்த தீபம் ஏற்றலாம். சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், ஏதாச்சும் குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாக்கா, நம்ம உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நமக்கு இருக்கிற கஷ்டத்தை நினச்சி அந்த முருகனுக்கு ஒன்பது வாரம் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம நினைக்கிற எல்லாமே நடக்கும். நம்ம மனம் தளராமல் இந்த மாதிரி ஒரு வாரம் செஞ்சோம் நமக்கு எதுவுமே கிடைக்கலையே, அடுத்தது பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கக்கூடாது. நீங்கள் வாரம் வாரம் ஒன்பது வாரம் தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நினைக்கிற எல்லாமே நடக்கும்.
நம்ம வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை ஓரை நேரத்தில் தான் போடணும். அதிகாலை மூணு மணிலேருந்து நாலு மணிக்கு போடலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மதியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது. இதுதான் செவ்வாய்க்கிழமையில் வர ஓரை நேரங்கள். நான் இன்றைக்கி ஒன்று டு ரெண்டு ஓரை நேரத்தில் தான் நான் இன்றைக்கி வெற்றிலை தீப வழிபாடு பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஓரையில் வெற்றிலை தீபம் போடுறது முருகருக்கு உகந்தது. அதனால் நிச்சயம் நம்ம கேட்ட வரங்களை முருகர் தருவாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம வெற்றிலையை அப்படியே தீபம் ஏற்ற பயன்படுத்தாமல் அதில் இருக்க காம்பெல்லாம் கிள்ளிட்டு எல்லா வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வெற்றிலை ஏன் கடவுளுக்கு இவ்வளவு உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலையும் பாக்கும் மகாவிஷ்ணுவும் தாயார் பார்வதி தேவியோட மறு உருவம்னு சொல்லுவாங்க. இன்னும் நம்ம அந்த வெற்றிலை பயன்படுத்தி அப்பன் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் ஒரு நாள் நம் கஷ்டங்கள் தீரும். இந்த வருஷத்தோட மகா கந்த சஷ்டி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் பத்து தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு வரை இருக்குது. அதே நம்ம ஆறு நாள் மகா கந்த சஷ்டி நடக்கும்போது இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டு தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு வரை இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஏழு நம்மளுடைய விரதத்தை முடிக்காமல் மறுநாள் அக்டோபர் இருபத்தி எட்டு அப்பன் முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நம்ம இந்த விரதத்தையே முழுமையாக்க முடியும். இப்போ எல்லா அகல் விளக்குலேயும் நெய் திரி போட்டு இப்போ ஒரு ஒரு வெற்றிலையும் ஒவ்வொரு அகல் விளக்கையும் வச்சு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு சாலை வச்சுருக்க வெத்தலையிலும் அப்புறம் ரா வ ந ப வ சரவண பவ இந்த எழுத்தில் எழுதியிருக்க வெற்றிலையில் ஒவ்வொரு அகல் விளக்கையும் வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். எல்லோரும் நான் நினச்சேன் எனக்கு எதுவுமே நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தா பல கோடி இருக்கிறாங்க. எல்லாமே முருகர்கிட்ட போய் எனக்கு ஒரு கஷ்டம் அதை உடனே தீர்த்து வை அப்படி சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. அந்த முருகன் உடனே எல்லாருக்கும் உன் கஷ்டத்தை தீர்ந்து போட்டோன்னு சொல்லி எல்லாருக்கும் உடனே ஒரு பலனை கொடுத்துட மாட்டான். நம்ம வேண்டிக்கிற அதுக்கான தகுதி நமக்கு இருக்கான்னு அந்த முருகன் பார்ப்பான். நமக்கு நிறைய சோதனைகள் தருவான். ஒரு சோதனைக்கு அப்புறம் தான் நமக்கு நம்ம நினச்சதுக்கான வெற்றி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகாது. நமக்கு ஒரு கஷ்டம்னு வர சொல்லு நமக்கு யாரும் இல்லையேன்னு நினைக்காதீங்க. அந்த முருகன்கிட்ட போயிட்டு என்னால் தாங்க முடியாத கஷ்டம் எனக்கு இருக்குன்னு அவன்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது பாருங்கள். கண்டிப்பாக மனமுருகி அழுதா அவன் நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பான். நமக்கு நல்லது நடக்கும். நல்லது நடக்குன்றதை நினச்சி இந்த வழிபாடு நம்ம முருகனுக்கு வாரம் வாரம் வெற்றிலை தீபம் போட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றியதுக்கப்புறம் நம்ம வேல்மாறல் படிக்கலாம். இல்லைன்னா முருகனுடைய நூற்றி எட்டு போற்றி படித்து அந்த பூஜையை நம்ம நிறைவுபடுத்தலாம். நான் இன்றைக்கி முருகனுக்கு நெய்வேத்தியமாக ரவா கேசரியும் பருப்பு வடையும் தான் பண்ணியிருந்தேன். நம்மளால் அன்றைக்கி என்ன முடியுதோ நம்ம அதை செய்யலாம். ஒரு பால் கூட வைக்கலாம், இல்லை பழம் ஏதாச்சும் வைக்கலாம், இல்லை வெறும் தண்ணியில் சர்க்கரை போட்டும் வைக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் முருகனுக்கு வச்சுட்டு நம்ம ஒரு ஊதுவத்தி கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டாலே நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும். இப்போது நான் ஒரு ஒரு விளக்கையும் ஃபஸ்ட்டு சா அப்படின்ற எழுத்தில் இருக்க விளக்குக்கு, அதுக்கப்புறம் ரா, அப்புறம் வால் இருக்க விளக்கு, அதே மாதிரி லைனாக தான் ஏற்றிட்டு வரணும். வேறு எங்கேருந்தும் ஸ்டார்ட் பண்ணி ஏற்றக்கூடாது. சால ஆரம்பித்து ரா வ ந ப வ அப்படி தான் அந்த தீபத்தை ஏற்றி நம்ம முடிக்கணும். இதுதான் அந்த வெற்றிலை தீபத்துடைய வழிபாடு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், நிச்சயம் நல்லது எல்லாம் நடக்கும். இந்த ஆறு தீபத்தையும் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த முருகனுக்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் சரவணபவ போற்றி போற்றியே.
நம்ம நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சி கற்பூரம் ஏற்றி அப்பன் முருகனுக்கு தீபாராதனையை காட்டலாம். உங்களுக்கு என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.